அதாவது அந்த விஜய் பிரச்சனை 2 நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். திரும்பி அதை விட்டுட்டு வேறு பிரச்சனைகளை பேசலாம்னா பேச விட மாட்டேங்கிறான். இந்த செந்தில் பாலாஜியை பற்றி சொல்லணும்னா, நான் 25 ஆண்டு காலம் காவல்துறையில் இருந்திருக்கேன். காவல்துறையில் இருக்கும்போது என் வேலையை மட்டும் பார்க்கல, நான் குற்றவாளிகளை பற்றி ஆராய்ச்சி செய்து த கிரிமினல் வேர்ல்டு, அதாவது குற்றவாளிகளின் உலகம்னு ஒரு பெரிய புத்தகத்தையே நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் கிரிமினாலஜி வந்து எம்எல் மாஸ்டர் ஆஃப் லாவில் கிரிமினாலஜியில் இந்த குற்றவாளிகளுடைய இதெல்லாம் நிறையா படிச்சிருக்கேன். பீனாலஜியில் குற்றவாளிகளை பற்றி எல்லாம் படிச்சிருக்கேன். நான் பார்த்த குற்றவாளிகளில், நான் படித்த குற்றவாளிகளில் இப்படி செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு குற்றவாளியை நான் பார்த்ததே இல்லை. நீ என்ன ஜென்மங்கிறது கூட எனக்கு தெரியல. இத்தனை பேரை கொலை பண்ணியிருந்தான் நம்மளை அன்னைக்கு பார்த்தீங்கல்ல, முழிச்ச மொழியை பற்றி வீடியோ போட்டோம். 18 லட்சம் பேர் ஒரு நாளில் பார்த்துருக்காங்க. எனக்கு பெரிய சந்தோஷம். 18 லட்சம் பேர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது அது 18 லட்சத்துக்கு மேலே இன்னும் போய்கிட்டு இருக்குது. வாட்ஸ்அப்பில் போகிறதெல்லாம் கணக்கில் வராது. பெரிய மகிழ்ச்சி. இவர் எப்படிப்பட்ட ஆள், எப்படி முழிச்சார் முடிஞ்ச உடனே நீங்களே பார்த்தீங்க. எவ்வளோ பெரிய குற்றவாளியும் ஒரு கொலையை பண்ணிட்டான்னா அப்ஸ்காண்டிங் ஆயிடுவான், ஆளை பிடிக்கவே முடியாது. குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, கொலை இதில் எவன் இந்த இதில் வந்துக்கிட்டு இப்போ ஆஃபீஸில் ஒரு குற்றவாளி பண்ணிட்டான்னு வைங்க கொலையை, பார்த்தீங்கன்னா மறுநாள்லேருந்து லீவு போட்டுருவான், அப்ஸ்காண்டிங் ஆயிடுவான். எவ்வளோ பெரிய நொட்டோரியஸ் கிரிமினல் கூட. ஆனால் இவ்வளவு பெரிய இது பண்ணிட்டு இவ்வளோ பெரிய உயிருக்கு வந்து இழப்பதற்கு காரணமாக இருந்துவிட்டு அன்னைக்கு அந்த திருட்டு மொழி முழிச்சுட்டு இன்னைக்கு உடனே வச்சுக்கிட்டு பேட்டி வேற. இது மாதிரி ஒரு இவங்களை நான் பார்த்ததே இல்லைப்பா. என்ன ஜென்மம்னு தெரியலை. நீங்கள் எதுக்கு நான் அவ்வளோ இதாக பேசுகிறேன்னா, மனசு பொறுக்கலை. திருந்தினீங்களா? 100 பேர் வயிற்றுச்சலை கொட்டினீங்களே, அந்த வயிற்றுச்சலே உங்களை அழிச்சிருமே. பாவம் வேலை வாங்கி தரேன்னு அவன் அவன் வட்டிக்கு வாங்கி வீடை விற்று அவன் வயிற்றுச்சலே அழிச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆண்டவன் பல தடவை காமிச்சான். 4 பிளாக்கு ஹார்ட்டில் இவன்ட்டு இது பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலு. திருந்தவன மனுஷன். நீங்கள் இந்த தப்பையும் பண்ணிட்டு இன்னைக்கு வெட்கம் இல்லாமல் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு செந்தில் பாலாஜினா மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்பாங்க. அந்த குற்றம் செஞ்ச நெஞ்சு வந்து இவ்வளவு சீக்கிரம் வெளியில் வந்து யோகியன் மாதிரி பேசக்கூடாதுல்ல. மனசு வருத்தமாக இருக்குது. பேட்டி கொடுத்துருக்காரு. நேற்று அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே பின்னாடியே போய் கேட்குறாங்க. அந்த வீடியோவை பாருங்க.
நேற்று டைரக்டா சிஎம் குற்றச்சாட்டி இருக்காரு.
பேசுவாங்க. வாங்க மேம்.
இப்போ சார் சார்னு கேட்குறாங்க, திரும்பி கூட பார்க்காம ஓடுன ஆள் மனசாட்சி உறுத்தி இன்னைக்கு ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஒன்றுமே இதுதாகாத மாதிரி வந்து பேட்டி கொடுக்குறாரு வெக்கம் இல்லாமல். எப்படியா எப்படி இதெல்லாம் எவ்வளோ பெரிய குற்றவாளிகிட்டையும் நாங்கள் பார்த்தது இல்லையே. உங்களுக்கு ஒரு குற்றவாளி இதே தனியாக உருவாக்கி எழுதணும். நான் எழுதக்கூடிய ஆராய்ச்சி கட்டுரையிலெல்லாம் உங்களுடைய வீடியோ நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணீங்க இதைத்தான் எழுத போகிறேன் வருங்காலத்தில். வருங்கால சமுதாயத்துக்கு எப்படியும் ஒரு குற்றவாளி இந்த நாட்டில் இருந்தார் அப்படிங்கிறதை நிச்சயமாக எழுதுவேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு எனக்கு பகை இல்லை, நீங்கள் யாருன்னே தெரியாது, மனசு துடிக்குது, இப்படி எல்லாமே ஒரு ஆள் இருப்பீங்க. பேசுகிறார் பெரிய உத்தமர் யோகியர் மாதிரி. என்னென்னா நேற்று இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். இருக்கிறவெல்லாம் இழிச்சவாயன், தமிழ்நாட்டில் இருக்கிற 7-8 கோடி பேர் இழிச்சவாயன். நீங்கள் சொல்ல நம்பிக்கிட்டு இப்போ விட்டுருவாங்களா உங்களை? இப்போ இதில் வந்துக்கிட்டு காவல்துறையில் ஒரு குற்றவாளியை பிடிச்சாங்கன்னு வாங்க, ஃபஸ்ட்டு என்ன எடுப்பாங்க தெரியுமா? Criminal background. ஏற்கனவே காவல்துறையில் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. சம்மந்தப்பட்டிருந்தால் அடுத்த கேஸ்லையும் போட்டுருவாங்க. நைட்டு ரவுண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கிறாங்களே காவல்துறையில், ஏற்கனவே குற்றம் செஞ்சுருந்தா அவ்வளோதான், பிடிச்சி உள்ளே தள்ளிடுவாங்க. கோர்ட்டுகளில் நான் பெயிலுக்கு போகும்போதெல்லாம் ஜட்ஜு கேட்பாங்க, ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்கா? ஆமாம், 100 பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிருக்காங்கன்னு சொன்னாலே நோ பெயில் அப்படிம்பாங்க. அத்தனை வந்து ஏற்கனவே பல குற்றங்களையும் செஞ்சுட்டு இவ்வளோ யோகியர் மாதிரி பேச எப்படித்தான் உங்களால் முடியுதுன்னு தெரியலையே. அவர் என்ன சொல்கிறாரு? கட்டுப்பாடான கூட்டம், கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்னு இருக்கான் ரெண்டு. நமக்கு கிளாஸ் எடுக்கிறார். கட்டுப்பாடான கூட்டம், கட்டுப்பாடற்ற கூட்டம். இவர் விஜய்க்கு வந்தது கட்டுப்பாடு அற்ற கூட்டமா? அவர் சொல்கிறார் கட்டுப்பாடு அற்ற கூட்டம்.
நேற்று பேசும்போது ஒருத்தர் கேட்டார், ரொம்ப கட்டுக்கடங்காத கூட்டமான்னு கேட்டார். நான் சொன்னேன், கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை, கட்டுப்பாடற்ற கூட்டம்னு. கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் இல்லை.
உங்ககிட்ட வர்ற ஆள் முப்பெரும் விழாவில் வர்ற ஆள்லாம் பிரியாணியை திருடுறான், வாழை மரத்தை திருடுறான், சேரை தூக்கிட்டு போகிறான், உப்பை திருடுறான், கரண்டியை திருடுறான். கட்டுப்பாடற்ற கூட்டம் யார்? உங்கச்சி உன் பின்னாடி வர்றவன் தான் கட்டுப்பாடற்ற கூட்டம். 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வர்றீங்கல்ல, அவன் தான் தூக்கிட்டு போகிறான். இந்த லட்சத்தை இவர் விஜய்க்கு வந்தது கட்டுப்பாடற்ற கூட்டமா? உள்ள 1000 பேர் அனுப்புனீங்கல்ல, ஆயிரக்கணக்கான பேர், அவன் தான் அந்த கட்டுப்பாடற்ற இதெல்லாம் பண்ணுனான். அதை வந்து விஜய் கட்சியை சேர்ந்தவங்கன்னு சொல்ல முடியுமா? கட்டுப்பாடற்ற கூட்டமே உங்கள் கூட்டம் தானேயா. திமுக நல்லா இருந்தது, இவ்வளவு மோசமாக இல்லை. எத்தனை மந்திரி இருக்கான், எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்கான், எல்லாம் உங்களை மாதிரியா ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு ஆள் வந்து அந்த கட்சியை கழிச்சிருவீங்க அப்படி கட்டுப்பாடற்ற கூட்டம்னு நமக்கு விளக்கம் சொல்கிறார். ஊரில் இருக்கிறவெல்லாம் இழிச்சவாங்க, இவர் மட்டும்தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி. அதனால் கட்டுப்பாடற்ற கூட்டம் உங்களது கூட்டம்தான், குறிப்பாக நீங்கள் உருவாக்கிய கூட்டம்தான். அந்த கூட்டத்தை 1000 பேரை உள்ளே விட்டதுனால அவர்கள்தான் கட்டுப்பாடற்று நடந்தார்கள். இடத்த அந்த கட்சியை தான் தேர்வு செய்யணுமா? யார்கிட்ட இது விடுறீங்க? இதெல்லாம் இது படிக்காதவனா? நீங்கள் மட்டும் பெரிய ஒரு படித்தவரா? இவர் சொல்கிறார், இடத்தை அந்த கட்சிகள் தான் தேர்வு செய்ய வேண்டும். அந்த கட்சி தானே தேர்வு செய்யணும். அந்த கட்சி தானே முதல்ல ரவுண்டானாவை கேட்டாங்க, கரூர் ரவுண்டானாவை. நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்காதுன்னு சொன்னீங்களா இல்லையா? ஏன் இல்லைன்னா போலீஸ்காரன் வந்து அவனாக கொடுக்க மாட்டான். குறுகலான பிளேஸ். உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் தலையீடு இருந்தால் மட்டுமே அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்தையும் கெடுதலை இது பண்ணி அப்போ பிரச்சனை வரக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுத்தது யார்? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் செந்தில் பாலாஜி. நீங்களே தேர்ந்தெடுத்துட்டு இவரே வந்துட்டு அது இவங்க தான் கேட்கணுமா? கேட்ட இடத்த எங்கே கொடுத்தீங்க? அதில் வந்து யோகியர் மாதிரி பேசுகிறார். அடுத்தது என்ன சொல்கிறாரு செந்தில் பாலாஜி, உடனே நீங்கள் எப்படி ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அதுக்கு ஒரு காதில் பூ வைக்கிற நம்மெல்லாம் இழிச்சவன் என்னவா இவர் ஆஃபீஸில் இது வீட்டில் இருந்தாராம். வீட்டில் வந்து கட்சி நிர்வாகிகளுடன் பேசிக்கிட்டு இருந்தாராம். உடனே அடுத்து இவருக்கு இதுக்கு வந்தாராம், வீடை முடிச்சுட்டு ஆஃபீஸில் வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாராம். அப்போ இவருக்கு ஃபோன் வந்ததாம், அதை கேட்டுட்டு ஓடினாராம். அட பாவிங்களே,
இப்போ நான் வந்து என்ன கேட்குறீங்க, எப்படி வந்து பாதிக்கப்பட்ட உடனே அவர் மருத்துவமனைக்கு போனார்? நான் இந்த கட்சி ஆஃபீஸில் தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். எங்களுடைய பகுதி செயலர், ஒன்றிய செயலர் கூட்டம் 6 மணிக்கு என்னோட ரவுண்ட் டேபிள் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போகிற சம்பவமான நிகழ்ச்சி சம்பந்தமாக என்னோட வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் என் கூட பேசிட்டு இருக்காங்க என் வீட்டில். அதை முடிச்சுட்டு நான் கட்சி ஆஃபீஸ் வர்றேன். இங்கே இருக்கும்போது எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனைக்கு நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. நான் இங்கேருந்து அமராவதி மருத்துவமனை போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இங்கேருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க.
இழிச்சவாயனாக்குறதுக்கு இது ஒரு நீங்கள் அந்த ஆளை அனுப்பிட்டு நீங்கள் வந்து குற்றவாளி. கொலை செய்கிறவன் என்ன பண்ணுவான்? இதை கிரியேட் பண்ணுவான். அதாவது கொலை யார் செய்ய சொல்கிறானோ அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, கொலை நடக்கிற அன்றைக்கி ஊரில் இருக்க மாட்டான். நேராக எங்கே போயிடுவான்? வெளி மாநிலத்துக்கு போய் லாட்ஜு புக் பண்ணிடுவான், டிக்கெட்டை புக் பண்ணிடுவான். நாளைக்கு பிடிச்சா என்ன சொல்லுவான் தெரியுமா? கொலை நடந்த நேரத்தில் நான் வந்து பெங்களூரில் இருந்தேன், இந்தாங்க ஃப்ளைட்டு டிக்கெட், இந்தாங்க நான் லாட்ஜு தங்கின டிக்கெட் அப்படின்னு கொடுப்பான். அந்த ஃப்ளைட்டு லாட்ஜ் போனதெல்லாம் எதுக்குன்னா கொலைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறது. இவர் இங்கே இது நடக்குதான், இவர் வந்து ஆஃபீஸில் இருந்தாராம், வீட்டில் இருந்து மீட்டிங் போட்டாராம், அதனால் அங்கேருந்து ஃபோன் வந்ததாம். நீ அனுப்புன ஆளுங்களை வச்சுக்கிட்டு அங்கேருந்து ஃபோனில் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு இப்படி பண்ணுன்னுலாம் டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தது யார்? உங்களை மாதிரி ஆளுங்க தானே. அதனால் என் வேலையை முடித்தோன்னே உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கும், கரெக்டாக ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பீங்க. இழிச்சு வாயனை ஆக்குறீங்களா? செருப்பு யார் வீசினான்னா அவர் வீசலையாம், அவர் ஆட்கள் வீசலையாம். அப்போ 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொன்ன உடனே செருப்பு வந்து விழுந்துச்சே. உங்களை பற்றி பேசணுன்னா இல்லை, செருப்பு முதலே விழுந்துருச்சான், பாட்டிலுக்கு 10 ரூபா அப்புறம் தான் பேசினாராம். அதனால் முதலே இதெல்லாம் பண்ணிடுச்சான். அதான் அவர் என்ன சொல்கிறாரு, விஜய் ஆளுங்களே செருப்பு வீசினாங்கிறார்.
தன்னுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அது போன்ற சம்பவங்கள் பேச்சினுடைய துவக்கத்திலேயே இருக்கு. அந்த சம்பவங்கள் நடந்து சில நொடி கொஞ்ச நேரங்களில் தான் தண்ணி பாட்டில் அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க.
என்னையா படிச்சிருப்பீங்க நீங்கள், உங்கள் அனுபவம் என்ன? எங்களுடைய அனுபவம் உங்கள் வயசு இருக்காது. எத்தனை பேரை பார்த்துருப்போம் உங்களை மாதிரி ஆட்களை. அது வந்து செருப்பு அவங்க தான் வீசினாங்களாம். இதை வச்சுக்கிட்டு ஒரு பேட்டி வெக்கம் இல்லாமல் எப்படி கொடுக்குறீங்கன்னு எனக்கே புரியல. இதை கேட்டுக்கிட்டு அந்த வீடியோலாம் பார்க்காதீங்க யாரும், வயிற்றெரிச்சலாக இருக்குது. இப்படி ஒரு முட்டாளாக்கக்கூடிய ஒரு மனிதர் இவர் இன்னும் அந்த நாட்டில் சுற்றிக்கிட்டு தெரிகிறார். எம்எல்ஏவாக இருப்பதே நாட்டுக்கு கெடுதல். என்னமோ அவர் கரூர் வந்து இவர் ஒரு கரூருக்கு ஒரு ராஜா மாதிரி பேசுகிறார், சிற்றரசன் மாதிரி. எங்கள் கரூரில் எங்கள் கரூர் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இந்த ஜோதிமணி எல்லாம் இருக்காங்களா கரூர் எம்பி, அவங்கெல்லாம் ஒன்றும் இல்லையா? நீங்கள் மட்டும் என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்கா? கரூரை விட்டே உங்களை வந்து உள்ளே போக முடியாத நிலைமை வருகிறதா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு. நம்ம கரூரை இவங்க கையிலையா? கரூர் அவர் வந்து இவர் செத்தாங்களே, அவங்கள வந்து இவருக்கு வேண்டியவங்களும் இருக்காங்களாம். ஒருத்தர்லாம் செத்து போயிட்டாராம். அவர் முப்பெரும் விழாவில் கலந்துக்கிட்டவராம். பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். காட்டி கொடுத்துட்டீங்க உங்களையே, நாங்கள் எதை தரோம் சொன்னோம். முப்பெரும் விழாவில் கலந்துக்கிட்டோமே, விஜய் இதுக்கு போனான்னா அவனை அனுப்புனது யார்? நீங்கள் தானே. நீங்கள் அனுப்பிட்டு அவன் செத்து போயிட்டானான். அதனால் கணக்கெல்லாம் சொல்கிறார், இத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு, இத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் யார்? அதுதானே உங்கள் மேல் தானே குற்றச்சாட்டு. நீங்கள் அன்றைக்கி முழிச்சிங்களே திருட்டு மொழி, எத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க தெரியுமா? எத்தனை ஃபோன் எனக்கு வருது தெரியுமா? கரெக்டு கரெக்டு கரெக்டு, எங்களுக்கு உண்மையை புரிய வச்சிங்கன்னு எத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இதனால் தப்ப முடியாத செந்தில் பாலாஜி ஏதோ என்னென்னத்தையோ பேசி மக்களை திசை திருப்பி விடலாம்னு சொல்லி இதில் இருக்கீங்களே, நிச்சயமாக இறைவனின் இதிலிருந்து தப்ப முடியாது. கூடிய விரைவில் உங்களுக்கு இறைவனின் தண்டனை வந்து சேரும். எத்தனை பேரை பார்த்துருக்கோம் நாங்கள், எத்தனை குற்றவாளிகளை பார்த்துருக்கோம். இப்படியா நியாயம் பேசக்கூடிய ஒரு குற்றவாளியை இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது அவர் சொன்ன விஷயத்துக்கு அடுத்த கட்ட கருத்து. குறித்த நேரத்தில் வந்திருந்தால் விபத்து நடந்திருக்காதான். புதுசாக கண்டுபிடிச்சிட்டாரு கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்ச மாதிரி புதுசாக எல்லாத்தையும் எல்லாம் போட்ட ரெக்கார்டையே திரும்பி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. குறித்த நேரத்தில் வந்திருந்தால் இது நடந்திருக்காதான். குறித்த நேரத்தில் யார் யார் வர முடியும்? உங்களை மாதிரி ஆள் ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற ஆள் தான் குறித்த நேரத்தில் வர முடியும். உங்களை மாதிரி தலைவர்கள் 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் குறித்த நேரத்தில் வந்துடலாம். ஏன்னா அவன் கடனுக்கு வந்து நிற்பான், சும்மா அப்படி முடிஞ்சோன்னா ஓடிடுவான். ஆனால் இதெல்லாம் கூடின கூட்டம் அல்ல, கூடிய கூட்டம், தானாக கூடிய கூட்டம். அவன் வந்துக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஆரத்தி எடுப்பான், ஒவ்வொரு இடத்துலையும் மறைப்பான், பார்க்கணுன்னு இருப்பான். எம்ஜிஆருக்கு இருந்த கதையை ஏற்கனவே சொல்லியிருக்கான். 12 மணி நேரம் ஆகும் எம்ஜிஆர் சொன்ன நேரத்தில் வந்து கழித்து 12 மணி நேரம் கழித்துத்தான் எம்ஜிஆர் அதுக்கு வருவார்.
அதனால் அன்னையிலேருந்து இதுதான் வழக்கு. உங்களை மாதிரி இது உங்கள் தலைவர்களுக்கெல்லாம் 15 நிமிஷத்தில் வந்துடலாம். நீங்கள் சொன்ன டைமுக்கு உதயநிதிக்கெல்லாம் 10 நிமிஷத்தில் வந்துடலாம். அதுதான் உங்களுடையது அப்படிங்கிறது மக்களுக்கு சொல்கிறேன். செந்தில் பாலாஜிக்கு இதை சொல்லலை, அவருக்கு அவர் இதெல்லாம் நம்மளை முட்டாளாக்கணும்னு பேசுகிறார். அதனால் குறித்த நேரத்தில் வருவதெல்லாம் உங்கள் தலைவர்களுக்கு ஒத்து வரும். மற்ற மக்கள் ஆதரவு பெற்ற தலைவர்கள் குறித்த நேரத்தில் வர முடியாது அப்படிங்கிறத நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. ஏன் ஏன் கத்தியால் கிழிச்சிங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் ஒன்றும் கத்தியால் கிழிக்கலையே. கத்தியால் கிழிச்சா அவங்கெல்லாம் எந்த ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
நான் கூட இன்னைக்கு காலையில் பேசும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டார், யாரோ ஒருத்தர் சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன் கத்தியில கிழிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் அதுக்கு கேட்டேன், நான் கத்தியில கிழிச்சிருந்தா அவங்க எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க? அப்போ அந்த சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய செய்தி, ஒருவர் ஒரு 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 பாதிப்பு, ஒரு ரத்த காயம் ஏற்படுகிறது, ஒரு கத்தியில கிழிச்சிடுறாங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையோ தனியார் மருத்துவமனையோ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிகிச்சைக்கு போயிருக்கணும்ல, போயிருக்கணுமா இல்லைங்களா?
41 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் வந்து எடுத்தீங்களே, அதில் எத்தனை பேருக்கு உடம்பில் கத்தியால் கிழிக்கப்பட்டிருந்ததுன்னு ரிப்போர்ட்டில் வந்தது. உங்கள் டாக்டர்களை வச்சுக்கிட்டு அவசர அவசரமாக ஒரு ரிப்போர்ட்டை சொன்னால் நம்ம வண்டவாளம் வந்துடும்னு சொல்லி ஒரு போலியான ஒரு போஸ்ட்மார்ட்டம் பிரேத பரிசோதனையை வாங்கியிருக்கீங்களே, அந்த 41 பேரில் எத்தனை பேர் உடம்புல கத்தியில் கிழிச்சிருந்ததுன்னு ஒழுங்கான பிரேத பரிசோதனை நடந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்களே 50 பேருக்கு மேலே 100 பேர் வர, அவங்களெல்லாம் என்ன ட்ரீட்மெண்ட் இன்ஜுரி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுங்க. நாங்கள் சொல்கிறோம் உடம்புல கிழிச்சிருந்தது அவங்களுக்கு இன்ஜுரி சர்டிஃபிகேட்டில் இருக்கா இல்லையான்னு. அவன் தான் எடுத்துக்கிட்டு இருக்கான் நான் 100 பேருக்கு மேலே. அவனை என்ன மறைக்கிறீங்க? மா சுப்பிரமணியம் வச்சுக்கிட்டு ரிப்போர்ட்டை மறைக்கிறீங்களா இல்லையா? இன்ஜுரி சர்டிஃபிகேட்டை கொடுங்க. எல்லா அரசாங்க ஆட்சி அவங்கள வச்சுக்கிறது, மந்திரியை மா சுப்பிரமணியை கூட்டியாந்து அந்த ஆள் அந்த சாரியிலே ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள், அதில் தப்பிச்சுட்டு இங்கே வந்துக்கிட்டு இதை மாற்றி கொடுத்துட்டு நான் ஒன்று எங்கள் ஆளுங்க ஒன்று கத்தியில் கிழிக்கலை இதில் கிழிக்கலைன்னா அவங்க தான் சொல்கிறாங்களே பெண்கள்லாம் இதை வச்சு கிழிச்சாங்க, பிடிச்சி பிடிச்சி தள்ளுனாங்க, எங்களுக்கே புரியலை. வீடியோ இருக்க எங்களுக்கே பயமாக இருந்தது, யார் இப்படி பண்ணுறான்னு தெரியலை அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க மிஸ்டர் செந்தில் பாலாஜி? அதனால் நான் எத்தனை அதாவது குற்றம் செஞ்சுட்டு அவர்களெல்லாம் இந்த அளவிற்கு யோகியர்கள் மாதிரி பேசுகிறது செந்தில் பாலாஜியால் மட்டும்தான் முடியும். காத்திருங்கள் செந்தில் பாலாஜி, விரைவில் உங்களுக்கு அந்த தண்டனை விட யூரின் போனீங்களே அதை விட மோசமான தண்டனை வரப்போகிறது. ரெடியாக மறுபடியும் உங்களுக்கு ஜெயிலில் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க, சென்ட்ரல் ஜெயிலில். காத்திருங்கள். எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி என்று போன்ற ஒரு மனிதரை கரூர் மாவட்ட மக்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கரூர் பேரையே குட்டி சோறாக்கிட்டு இருக்காரு இந்தியா முழுவதும். இந்தியா முழுவதும் கரூரில் இப்படி வந்து ஒரு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா நீங்கள்லாம் பொதுமக்கள் அவருக்கு துணையாக இருக்கலாமா? செந்தில் பாலாஜி என்ற மனிதரை கரூரை விட்டு விரட்டி அடியுங்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடந்த அவர் கொடுத்த பேட்டிக்கு நாம் கொடுக்க விரும்பும் பதில் இதுதான்.